கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, எல்லாவற்றிற்கும் ஞானமே முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய காரியத்தை பேசுவாங்க. ஆனால் சில பேர் இருக்காங்க முக்கியமானதை மட்டும்தான் பேசுவாங்க. அதே போல் நம்ம வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு காரியம் அப்படின்னா என்ன தெரியுமா? ஞானம். பிரசங்கி 10:10 பிரசங்கி சொல்லும் பொழுது சொல்கிறான், ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். அப்படின்னா ஞானம்தான் முக்கியம். ஒரு காரியத்தை செவ்வையாய் சரியாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். இன்னைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்துல கேளுங்களேன், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும், எனக்கு ஞானத்தை தாரும். நீங்கள்லாம் ஞானம்னா என்ன நினைக்கிங்க? வேதாகமத்தில் ஞானத்துக்குரிய டெஃபினிஷன் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுது, யோபு 28:28, இதோ கர்த்தர் மனிதனை நோக்கி கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறது தான் ஞானம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பயத்தை ஞானத்தை எனக்கு தாங்க, நிச்சயம் தருவா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட வந்து உனக்கு நான் என்ன வேணும் கேட்டால் என்ன கேட்பீங்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் வேதத்தில் வாசித்து பாருங்க, 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 9, 12, 13 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சாலமோனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன கொடுக்கணும், நீ என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன். இப்போ சாலமோன் அழகான ஒரு காரியத்தை கேட்டான், ஞானம். ஆண்டவரே, இந்த ஜனத்தை நியாயம் விசாரிப்பதற்கு நான் பெரிய அளவில் ஞானம் உள்ளவன் அல்ல, என் தகப்பனை போல உள்ளவன் அல்ல, போக்குவரத்து அறியாமல் இருக்கிற ஒரு சிறுவன், எனக்கு ஞானம் வேணும். பாருங்க, ஞானத்தை கேட்டவுடனே அது ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்தது. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஐஸ்வர்யத்தை கேட்கல, எதிரினுடைய உயிரை கேட்கல, மகிமையை கேட்கல, பிரதாபத்தை கேட்கல, ஞானத்தை கேட்டதுனால நீ கேட்காத ஐஸ்வர்யம், நீ கேட்காத மேன்மை, நீ கேட்காத செல்வம், செழிப்பு, புகழ், பெயர் அத்தனையும் உனக்கு தருவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, யாக்கோபு என்கிற தேவ மனிதர் மூலமாய் கர்த்தர் திருச்சபைக்கு சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு 1:5 நீங்கள் வாசித்து பார்த்தா வேதம் சொல்லுகிறது, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால், குடும்பத்தை நடத்துறதுக்கு ஞானம் வேணும், ஊழியத்தை செய்வதற்கு ஞானம் வேணும், பிள்ளைகளை நடத்துவதற்கு ஞானம் வேணும், தொழிலை சரியாய் செய்வதற்கு ஞானம் வேணும், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஞானம் வேணும், பேசுவதற்கு ஞானம் வேணும், ஒவ்வொரு காரியத்தை செய்வதற்கு ஞானம் வேணும். குறைவுள்ளவர்களாக இருந்தால் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் சம்பூர்ணமாக கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவுள். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஞானத்தை கட்டாயம் கொடுப்பார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அன்பின் தகப்பனே, யார் யாரெல்லாம் ஞானத்தை கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கு ஞானத்தை கொடுத்துருங்க. செய்கிறதற்காய் நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.